Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு பக்கம் மோடிக்கு எதிரான ஓட்டு வங்கி வளர்ந்து கொண்டே இருக்கிறது, இன்னொரு பக்கம் விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்டு நடக்குது. என்னடா பொழுது விடிஞ்சிருச்சே, இன்னும் ஒண்ணும் நடக்கலையேன்னு எதிர்பார்த்தோம்னா கரெக்டா விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்டு போய் நிக்குது. இது என்ன பேக்ரவுண்ட் சார்?
சார், அதாவது விஜயபாஸ்கர் ஒன்றும் உத்தமபுத்திரன் கிடையாது சார்.
ம்
அவர் வந்து குட்கா ஊழல்லேருந்து எல்லா ஊழலும் இருக்கார். ஆர்கே நகருக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் வீட்டில் வந்து மார்ச் ஃபோர்டீனா இல்லை மார்ச் ஃபோர்டீன் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் செவன்டீனில் எண்பத்தஞ்சு கோடியோ நூறு ரூபா அந்த பட்டியலோட டைரியோட மாட்டிச்சு, எல்லாம் மாட்டிச்சு.
டைரியோட
அப்படின்லாம் இருக்கும்போது அவர் ஒன்றும் பெரிய ஊழல் உத்தம புத்திரன்லாம் சொல்ல அவர் வீட்டில் ரைடு நடந்தது நியாயமான விஷயம் தான். அதில் வந்து நான் எந்த விதமான குறையும் காண. ஆனால் அந்த டைம் நீங்கள் எடுத்துக்கிறீங்களே, அந்த டைம் எடுத்துன்னு நீங்க இந்த இந்த டயத்தில் இதை பண்றீங்கல்ல, உங்களை விட்டு அதிமுக பிரிந்திருக்கிற இந்த நேரத்துல அவர்களுக்காக நீங்கள் கதவையும் ஜன்னலையும் திறந்து திறந்து வச்சிருந்தீங்க.
ம்
அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்ககிட்ட வராத போயிட்டாங்க. அதனால நீங்க வந்து அவர்களை மிரட்டுவதற்காக இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா, இந்த காலம் நீங்கள் தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்த இந்த காலம் இருக்குல்ல, ரைடுக்கான இந்த காலம், அதுதான் உங்கள் நோக்கத்தை வந்து ஒரு நோக்கத்தில் வந்து ஒரு சந்தேகத்தை உருவாக்குகிறது.
ம்
அதனால நீங்க உண்மையிலேயே இந்த இடி இன்னும் வந்து பாஜக பேச்சை கேட்டு தான் இந்த இடி நடந்திருக்கான்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்ண பிறகுமே இந்த அரசாங்கம் இன்னும் பாஜக அரசாங்கமாவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிரதமர் வந்து ராணுவ ஹெலிகாப்டர்ல ஆந்திரால வந்து இறங்குறாரு.
ஆமா.
இங்க பிரதமர் கூட்டத்துல வந்து ஸ்கூல் பசங்களை கொண்டு நிக்க வைக்கிறாங்க. இந்த நோட்டிபிகேஷனுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. பிரதமர் எல்லாத்தையும் மீறிட்டு இருக்காரு. அதனால அதனால இடியும் நினைக்குது நமக்கு எதுவும் எதுவும் பாஜக என்ன நினைக்குது, இது எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்ணாலும் பரவாயில்ல, நீ போய் அங்க ரைடு பண்ணு, நீ கெஜ்ரிவாலுக்கு நோட்டீஸ் கொடு, நீ வந்து கவிதா அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு. இதுவரை நூத்தி இருபது எதிர்கட்சி தலைவர்களை கைது பண்ணி உள்ள போட்டீங்க. நீங்க எல்லாருமே நீங்க ஆக்ஷன் எடுத்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாத பண்றீங்க. காங்கிரஸா ஃபண்ட்ஸை சீஸ் பண்ணு. இன்னைக்கு மூணு பேர் சோனியா காந்தி கார்கேல நீங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இருநூத்தி இருநூறு கோடி முந்நூறு கோடியை முடக்கிட்டா நாங்க எப்படி தேர்தலை கண்டெஸ்ட் பண்ண முடியும்?
ம்
உங்களுக்கு எட்டாயிரம் கோடி எலக்ட்ரல் பாண்ட்ல வந்துடுச்சு, உங்களுக்கு கவலை கிடையாது.
ம்
அவங்க கிட்ட இருக்கிற முந்நூறு கோடி நீங்க புடிங்கிட்டீங்கன்னா அவங்க எப்படி எலெக்ஷன் ஃபண்ட்ஸ் இல்லாத எப்படி எலெக்ஷனை சந்திப்பாங்க அவங்க?
ம்
அப்போ சமதள ஆட்டம் எங்க இருக்கும்? அங்க சமதள ஆட்டமே இருக்காதுங்க. அதனால எதிர்கட்சிகளை வந்து இடி போன்றவை போன்றவர்கள் மூலமாக முடக்குவது, அவர்கள் ஃபண்ட்ஸ் முடக்குவது, எலக்ட்ரல் பாண்ட்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா யார் யாருக்கு எலக்ட்ரல் பாண்ட் வித்தா, யார் யாருக்கு எந்தெந்த கட்சிக்கு கொடுத்தாங்க, குறிப்பா காங்கிரஸுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, எதிர்கட்சிகளுக்கு எவ்வளவு கொடுத்தாங்கன்றத கவர்மெண்ட்ல இருக்கிற நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க.
ம்
நீங்க தெரிஞ்சது என்ன பண்றீங்க, அந்தந்த கட்சி கம்பெனியை போய் பார்த்து மிரட்டி அவனை நீங்களும் வாங்கிக்கிறீங்க. இந்த மாதிரி காங்கிரஸ் கொடுக்காத திமுக கொடுக்காதுன்னு எச்சரிச்சுட்டு வரீங்க. ஆனால் எதிர்கட்சிகளுக்கோ மக்களுக்கோ அந்த விஷய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத இருந்தது. சுப்ரீம் கோர்ட் அந்த கதவை திறந்து விட்டாங்க. அது இன்னைக்கு சாயந்தரம் வந்து ஸ்டேட் பேங்க் நம்பர் கொடுக்குறாங்களா இல்லை வந்து அழுகுனி ஆட்டம் ஆடுறாங்களான்னு இன்னைக்கு சாயந்தரம் தான் தெரியும். அதனால இதுவரையும் வந்து ஓரளவுக்கு வந்ததுலேருந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா வந்து ஒரு விஞ்ஞான பூர்வமான ஊழலை நல்லா அருண்ஜேட்லி கண்டுபிடிச்ச ஊழலை கரெக்டா நீங்க எக்ஸிக்யூட் பண்ணி எட்டாயிரம் கோடி ரூபாய் நீங்க சேர்த்து வச்சுட்டீங்க. நீங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற கட்சிகள் வந்து ஃபண்ட்ஸ் இல்லாத எப்படி எலெக்ஷன் சந்திப்பாங்க?
ஸோ அதனால வந்து இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் வெறும் விஜயபாஸ்கர் வீட்டில் நடந்த ரைடு, அவங்க செலக்ட் பண்ண இந்த டைமு, அது அதிமுகவை ஏதோ ஒரு வகையில பயமுறுத்துறாங்களா?
ம்.
நீங்க வந்து இப்போ நீங்க போயிட்டீங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்க எங்களை தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றாங்களா? ஏதாவது வின் பண்ணீங்கன்னா அது வின் பண்ற மாதிரி இல்ல இருந்தாலுமே சொல்றாங்களா அப்படின்ற ஒரு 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 கேள்வி எழுது ஆக்சுவலா.
ம். ஆ. ஓகே.
ஸோ இந்த நேரத்தை பார்க்கும் பொழுது அரசியல் ரீதியான ஒரு பழிவாங்கலுக்கு அதிமுகவும் உட்படுத்தப்பட்டு விட்டதோ என்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஓகே. ஆனா இதிலிருந்து வெளியே இப்ப ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு, டிடிவி ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க. டிடிவிக்கு நான் ஒண்ணுதான் கேட்டேன், அவங்க ரெண்டு கொடுத்துட்டாங்கன்ற அளவுக்கு அள்ளி கொடுத்து வாரி கொடுத்த வள்ளலாக இருக்கிறது.
அதாவதுங்க டிடிவிக்கு வந்து இப்போ ஒரு சட்டை வாங்கினா மூணு சட்டை இலவசம்னு பீட்டர் இங்கிலாந்துல சொல்றாங்கல்ல, அது மாதிரி அந்த ஆஃபர்ல கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் பாஜகல. அவர் ரெண்டு கொடுத்துட்டாங்க அவருக்கு, அவர் ரெண்டு வேண்டான்னு சொன்னாரு. ஆக்சுவலா அவருக்கு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. அதனால அவர் ஒரு சில தொகுதிகளை தஞ்சாவூரோ தேனியோ அவர் வந்து ஒரு பிளே பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவருக்கு. பட் ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஓபிஎஸ் வந்து ஒரு அவருக்கு ஒரு கம்யூனிட்டி பேக்கிங் இருக்குன்றது ஒரு பொதுவான பேச்சு இருக்கு. ஆனா அது இன்னும் அது இன்னும் கிரவுண்ட் லெவல்ல ப்ரூவ் பண்ணல ஆக்சுவலா. அவருக்கு இப்போ தேனி மாவட்டங்கள்லயே எடுத்துக்கோங்களேன், தேனி மாவட்டத்திலேயே போன எலெக்ஷன்ல மூணு தொகுதியில நாலு தொகுதியில மூணுல திமுக தான் வெற்றி வெற்றி பெற்றிருக்கு.
ஆமா.
ஒரு தொகுதியில தான் வந்து ஓபிஎஸ் வின் பண்ணார். ஸோ அதனால வந்து அதுவே கூட தேனி தொகுதியில கூட ரவீந்திரநாத் வின் பண்ணது கூட ஈவி கே இளங்கோவன் ரொம்ப லேட்டாக தான் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
லேட்டாக தான் ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார்.
ஆமா.
முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் கூட வின் பண்ணியிருப்பார், அந்த அலையில வின் பண்ணியிருப்பார்.
ஹாரூனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதான் அந்த அலையில வின் பண்ணியிருப்பார். கொஞ்சம் லேட் ஆயிடுது அது ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து ஓபிஎஸ்க்கான செல்வாக்கு என்னன்னு தெரியாது. ஓபிஎஸ்க்கான செல்வாக்கு தெரியாத போது பிஜேபி அவர் மேல அந்த குதிரை மேல ரொம்ப பந்தயத்தை கட்ட விரும்பல, பணம் கட்ட விரும்பல.
ஆ.
அதனால நீ வந்தியா, ஆஹ் என்ன சொன்னார் அண்ணாமலை, நாங்க வந்து மோடி தான் பிரதமர் ஆகணும்னு சொல்லும்போது என்ன சொன்னார்னா அது அவர் தனிப்பட்ட கருத்து, அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னார் ஓபிஎஸ்.
ஆமா.
அவர் கதவை தட்டிகிட்டே இருக்காரு, ஆனா அவருக்கு கதவை திறக்கல, இபிஎஸ்க்கு கதவை திறந்து வச்சாங்க. அன்னைக்கு பிரதமர் மேடையில வந்து பேசிட்டே இருக்காரு, ராமலிங்கம் மைக்க புடுங்குறாரு வந்து. எவ்வளவு அவமானம் சார், மூணு முறை முதல்வராக இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் வந்து அவர் வந்து அரசியல்ல வந்து நீங்க என்னைக்குமே வந்து கண்ணதாசன் சொல்ற மாதிரி படுத்து தூங்கியிருந்தா கூட நீங்க காலாட்டினே தூங்கிட்டு இருக்கணும்.
ம்.
இல்லாட்டி நீங்க செத்து செட்டு செத்து போயிட்டு தான் நினைச்சு உங்களை எடுத்து போயிச்சிருவாங்க.
ஓபிஎஸ் காலாட்ட தவறிட்டார்.
ஓபிஎஸ் காலாட்ட தவறிட்டார். நாலரை வருஷ காலம் பதவியில இருந்து அப்படியே சுகமா இருந்துட்டார். பக்கத்திலேயே ஒருத்தன் நம்ம முதுகுல குத்துறதுக்கு ஒருத்தன் ரெடியா வந்துட்டு இருக்கானே அப்படின்ற எண்ணமே அவருக்கு இல்ல. அவன் கரெக்டா பழனிசாமி பார்த்தாரு. சரியான நேரத்துல பொதுக்குழு என்கிற ஒன்றை கூட்டி முதுகுல குத்திட்டு அவர் வாட்டி போயிட்டார்.
ஓகே.
அதனால நீங்க உஷாரா இருக்கணும்.
ம்.
சம அதிகாரத்தோட ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டி பார்ட்டிலேயோ அமைப்புல இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் முதுகுல குத்துறதுக்கான வாய்ப்புகள் என்னைக்குமே உண்டு.
ஓகே.
அதை நீங்க அரசியல்ல வந்து உஷாரா இருந்து அதை தடுத்திருக்கணும். ரெண்டாவது வந்து எல்லா கோர்ட்டுமே பொதுக்குழு தான் பெருசுன்னு அவருக்கு எடப்பாடிக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? ஒரிஜினல் கேஸ் ஒண்ணு பெண்டிங்கா இருக்கு, ஒரிஜினல் சூட் ஒண்ணு பெண்டிங்கா இருக்கு, நான் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர், அடிப்படை விதிகள் இப்படி நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு அந்த சூட்டை காமிச்சு நான் ஓ நான் வந்து அதிமுக ஓபிஎஸ் என்ன அங்கீகாரம் கொடுங்கன்னு எழுதுறாரு. அது எந்த அளவுக்கு அது வந்து எலெக்ஷன் கமிஷன் இனிமே பண்ணுவாங்க தெரியாது.
இல்ல, ஒருவேளை ஓபிஎஸ்க்கு அந்த சூட் இருக்கு, நாங்க உங்களுக்கு பார்த்து பண்றோம்னு பிஜேபி அவருக்கு ஒரு ஃபேக் நம்பிக்கையை கொடுத்திருக்கா?
இல்ல, பிஜேபி நம் பிஜேபி அவருக்கு கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணலை சார். ஏன்னா பிஜேபி வந்து இவருக்கான செல்வாக்கை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. இல்லை, இவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு பிஜேபிக்கு தெரியல.
ஓகே.
அதாவது இவர் வந்து ஒரு தனிப்பட்ட ஆளா தான் இருக்காரா, இல்ல இவருக்கு வந்து ஒரு ஓட் பேங்க் இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து முக்கியமான கேள்வியா இருக்கு.
ஆ. ஆ.
அது வந்து இன்னும் ஒரு கன்ஃபியூசிங்கா இருக்கு.
ம்.
பாஜகவுக்கும் கன்ஃபியூசிங்கா இருக்கு. நமக்கே கூட ஓபிஎஸோட ஓட் பேங்கை கணிக்க முடியல. தினகரனோட ஓட் பேங்கை நம்ம சொல்ல முடியும்.
ஆமா.
அது ஆறு பர்சன்ட் இருந்தாரு, அஞ்சரை பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட் ஆயிட்டாரு. இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் இருப்பாரு வச்சுக்கோங்க.
ம்.
பட் இவருக்கு வந்து அந்த அளவு கூட இருக்குமா? ஓபிஎஸ்க்கு என்ன மாதிரியான ஓட் பேங்க் எந்த இடத்துல இருக்கும்?
ம்.
ஆனா அவர் வந்து பரிதாபத்துக்குரியவர், அவர் வந்து தார்மீக ரீதியில் அவரை நீக்கிறது சரியில்லை, எல்லாமே கரெக்டு. ஆனால் அரசியல்ல வந்து இதெல்லாம் ஒரு சமாதானம் ஆகாது.
ஆமா.
அரசியல்ல நீங்க வந்து இன்னொருத்தனை எப்படி வீழ்த்துறீங்கன்றதான் விவேகம், ராஜ ராஜதந்திரம் அப்படின்னு எல்லாம் போற்றப்படுற ஒரு விஷயமா இருக்கிற இடத்துல நீங்க வந்து ஒரு வெள்ளந்தியா இருந்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நீங்க அப்பாவியா நீங்க மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இவர் வந்து பரிதாப சிம்பத்தி கூட இவர் மேல வரமாட்டேங்குது. ஏன்னா நீங்க எதுவுமே செயல்படாதே இருக்கீங்களே. நீங்க அக்ரஸிவா பண்ண வேண்டிய விஷயத்துல நீங்க இப்ப என்ன பண்ணலாம்? இப்ப நீங்க இப்ப கூட உங்களுக்கு லேட் கிடையாது. எங்கெங்க எடப்பாடி போட்டி போடுறாரோ அங்கெல்லாம் அவரை தோக்கடிங்க. நீங்க தோக்கடிச்சா நாளைக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் யோசிப்பாங்கல்ல, கட்சி ஒன்றா இருந்தாதான் நம்ம வின் பண்ண முடியும்ட்டு.
ம். ஆமா.
அதாவது நீங்க அரசியல்ல நீங்க ஒரு ரிஸ்க் எடுக்கணும் சார், வேலை பார்க்கணும் சார்.
ஆனா அதுக்கு வேலை பார்க்கணுமே சார்.
தேர்தல் தேர்தல் மூலமா தான் நீங்க இன்னொரு கோஷ்டியை வீழ்த்த முடியும். நீங்க பேச்சுவார்த்தை மூலமாவோ இல்ல வேற கோர்ட்டு மூலமாவோ நீங்க அரசியல்ல ஒரு போட்டின்னு வந்துருச்சுன்னா நீங்க தேர்தல் மூலமா இன்னொரு கோஷ்டியை வீழ்த்தினாதான் அது நிரந்தர வெற்றியா இருக்குமே தவிர இந்த கோர்ட்டுக்கு போறது இல்ல இன்னொரு கட்சியை நம்பி சின்னத்தை வாங்குறது பறிக்கிறது இதெல்லாம் வந்து இப்ப சின்னத்தை நீங்க பறிச்சுக்க வச்சுக்கோங்க, அதை நீங்க ஓபிஎஸ் கொடுக்க முடியாது, அதை முடக்க தான் முடியும்.
ம்.
அது ஓபிஎஸ் அந்த அளவுக்கு பெற அளவுக்கு அவர் தகுதி பெறவரா இன்னும் இல்லை. அது உடனே இபிஎஸ் வந்து குய்யோ முறையோன்னு கத்தினாருன்னா மக்கள் அனுதாபம் ஓபிஎஸ் இது பாஜக மேல இன்னும் கோவம் அதிகமாகும். ஏற்கனவே சீமான் சின்னத்தை பிடிக்கிறதுனால கோவத்துல இருக்காங்க, இன்னும் பாஜக மேல கோவம் அதிகமாகும். அதனால வந்து ஓபிஎஸ் உடைய அந்த அரசியல் அந்த அவர் அவருக்கான அந்த ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, ஓட் பேங்க் ஸ்ட்ரென்த், அது சரியா தெரியாதனால, அவருக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையான்னு புரியாதனால அவரை வந்து ரொம்ப மட்டமா வந்து பாஜக டீல் பண்ணுதுன்றது என்னுடைய கருத்து.
ஆமா,
அதனால இவருடைய எதிர்காலம் அல்லது இவருடைய ஃபைட்ன்றது எடப்பாடியோட வீழ்ச்சியில தான் இருக்கு. அப்ப எடப்பாடியோட வீழ்ச்சிக்கு என்ன பண்ணணும்னு அதை தான் ஒர்க் பண்ணுவே தவிர வேற விதத்துல வந்து ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒர்க் பண்ண முடியாது.
ம்
இவருடைய ஸ்ட்ராட்டஜின்றது தினகரனோட சேர்ந்து எடப்பாடியை எப்படி பின்னுக்கு தள்ளுறது.
ம்
ஆனா இப்ப எடப்பாடி போட்டிருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவரே தானேவே பின்னுக்கு போயிடுவார் போல் இருக்கு. அப்படிப்பட்ட கேண்டிடேட் தான் அவர் போட்டிருக்காரு.
சார், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு டெம்ப்ளேட்டாவே சொல்லப்படுவது என்னன்னா, ரோட்ல போற ஒருத்தரை எடுத்து நிப்பாட்டி கூட ஜெயலலிதாவால ஜெயிக்க வைக்க முடியும்ன்றது தான் அதிமுகவோட யூனிக் செல்லிங் பாயிண்ட். ஏடிஎம்கேல கேண்டிடேட் லிஸ்ட்டை நம்ம அப்படி குறைச்சு மதிப்பிடுறது சரியா சார்?
நீங்க கரெக்டா சொன்னீங்க. அதிமுக ரோட்ல போறவங்க கூட எடுத்து நிக்க வச்சு ஜெயலலிதா ஜெயிக்க வைப்பாங்க, எடப்பாடி ஜெயிக்க வைப்பாரா?
ஓகே.
ஜெயலலிதாக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார். நீங்க நிக்க வைக்கலாம். பட் இதுல ஒரு சின்ன பாராட்டத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா மாதிரியே நீங்க கட்சிக்காரங்களுக்கு கட்சியில இடைநிலை இடைநிலை நிர்வாகிகளுக்கு நீங்க சீட் கொடுத்துருக்கீங்க.
ஆ
அவங்களுக்கு உள்ளூர்ல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்க வெற்றி பெறுவாங்களா? உங்க கட்சியில வசதியா இருக்கிறவன், வாய்ப்பா இருக்கிறவன், நல்ல பணம் இருக்கிறவன் ஏன் யாரும் ஒத்தனமே வரமாட்டேன்றான், ஏன் போட்டி போடல?
ஆ அங்கதான் சார் கேள்வி வருது. இப்ப வந்து கட்சிக்காரனுக்கு கொடுக்கணுன்ற ஆசையில கொண்டு போய் கொடுக்குறாங்களா, இல்ல பெரிய ஆள் யாரும் வரலன்றதுனால கொடுக்குறாங்களான்றதுதான்.
அதுதான் இப்ப சந்தேகம். பெரிய ஆளுங்க வரலன்றதுனாலதான் நம்ம வின் பண்ண மாட்டோம், நம்ம எதுக்கு பணத்தை செலவழிக்கணும்னு பெரிய ஆளுங்க யாரும் மக்களுக்கு அறிமுகமான யாருமே வரல அப்படின்றது அங்க பாயிண்ட். அதனால இவங்க வந்து சரி கட்சிக்காரங்களுக்காவது கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு அந்த முடிவு எடுத்திருக்கலாம் ஆக்சுவலா வந்து.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து வெற்றி பெற நம்பிக்கை வந்து கட்சிக்காரங்களுக்கு இல்லைன்றதான் பாயிண்ட். இதன் மூலமா என்ன ஆச்சுன்னா, நீங்க எல்லா தொகுதியிலையும் ஒரு வீக் கேண்டிடேட்டை போடுறீங்க. எல்லா தொகுதியிலும் வீக் கேண்டிடேட்டை போடுறது மூலமாக நீங்களே வந்து போட்டியை வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்குமா மாட்டி விட்டீங்க.
ஓகே. இது இது எடப்பாடியார் தெரிஞ்சு செய்யறாரா இல்ல தெரியாம செய்யறாரா?
இது வந்து எடப்பாடிக்கும் மோடிக்கும் உள்ள ரிலேஷன் எப்படின்னு தெரியல. அது தெரிஞ்சும் செய்யலாம், தெரியாமலும் செய்யலாம்.
Okay, பட் அல்டிமேட் result.
ஆனா வந்து இது வந்து இவர் போட்டிருக்கிற கேண்டிடேட்லாம் யாருமே டஃப்பான ஒரு ஃபைட் கொடுக்காத ஒரு கேண்டிடேட்டா இருக்கிறதுனால இயல்பாவே களத்தை வந்து பிஜேபி அதிமுகன்னு இவர் மாத்தி விட்டாரோன்னு எனக்கு சந்தேகம் வருது.
ஓகே. ஆனா இன்னொரு தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, எடப்பாடி அமைதியா இருக்கிறாரு, அந்த அமைதிக்கு ஆயிரம் அர்த்தம் உண்டு அப்படின்றாங்க. நீங்க அப்படி ஏதாவது அர்த்தங்களை பாக்குறீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அமைதியா இருந்தாலே வந்து அமைதியா இருந்தா ஒண்ணுமே கையால் ஆகாதவங்க கூட அமைதியா தான் இருப்பான். என்ன பண்றதுன்னு தெரியல சார், அதான் பேசாம இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
அதனால அவரும் அப்படி இருக்காரோன்னு சொல்ல முடியாது.
ரைட்.
பாயிண்ட் என்னன்னா, நீங்க ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் ஏன் போடல?
ம்
ராஜசத்தியனை வந்து நீங்க மதுரையிலேயோ விருதுநகர்லயோ எங்கேயோ போடலாம்ல, ஏன் போடல?
ஆமா.
அன்வர் ராஜாவை ராமநாதபுரத்துல போடலாம்ல, ஏன் போடல? அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் அதிமுக எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, ஏன் போடல நீங்க? நான் என்ன சொல்றேன்னா, சி வி சண்முகம் மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செல்வாக்கு மிக்க அதிமுக இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களையே நீங்க கணக்கு அவங்களையே நீங்க கொண்டே வரல பிக்சருக்குள்ள.
ம்
ஏன் நீங்க ஒண்ணுமே தெரியாத மக்களுக்கு அறிமுகம் அறிமுகம் இல்லாதவங்களை ஏன் போட்டிருக்கீங்க?
ஆ
அதுதான் நம்மளுடைய பாயிண்ட்.
ஓகே, நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. இந்த தேர்தல் அறிக்கை குறித்து தொடர்ந்து பேசும் பொழுது ஒரு விஷயம், திமுக தன் கைக்கு மீறியவற்றை வாக்குறுதியாக கொடுத்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் வந்து யோசித்து தான் செய்யறாங்களான்றதே கேள்வியாகுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
திமுக இந்த வாட்டி கொடுத்துருக்கிற அறிக்கை வந்து ஏதோ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா செய்யற மாதிரியான ஒரு அறிக்கை. முதல்வர்களுடைய இது ஒரு அமைப்பு ஃபார்ம் பண்ணுவோம் மாநில வளர்ச்சிக்காக, அப்புறம் உச்சநீதிமன்ற பிரான்ச்சை வந்து தமிழ் சென்னைக்கு கொண்டு வருவோம், சிஏஏவை ரத்து பண்ணுவோம், ஒரே நாடு ஒரே தேர்தலை ரத்து பண்ணுவோம், ஒரு சிலிண்டர் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம், அதெல்லாம் சொல்றாங்க. ஜிஎஸ்டியில மாற்றங்கள் கொண்டு வருவோம், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்றாங்க. எல்லாமே வந்து சென்டர் பண்றது. நீட்டு வந்து ஏற்கனவே இவங்க பண்ணதான் அது அங்கே போய் தூங்கிட்டு இருக்குது ஆக்சுவலா. அதனால இவங்க இவங்க புதிய கல்விக் கொள்கையை ரத்து பண்ணுவோம். ஆனா அதுல ஒரு சின்ன கிளாரிட்டி இருக்கு வேணும் ஆக்சுவலா. புதிய கல்விக் கொள்கையை ரத்து பண்றோம்னு சொல்ற திமுக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்னு ஒன்று அந்த புதிய கல்வி கல்விக் கொள்கையை சொல்ற ஒரு ஸ்கூலை மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்கிறதுக்காக அதை ஆரம்பிக்கலாமான்னு யோசனையில இருக்காங்க.
ம்
அப்போ அது என்ன அர்த்தம்? புதிய கல்விக் கொள்கையோட ஒரு கூறு தானே அது ஆக்சுவலா. அதை மட்டும் நீங்க எப்படி செயல்படுத்துறீங்க? அதுல வந்து கிளாரிட்டி இல்லை. திமுக வந்து ரெண்டு டபுள் ஆக்ஷன் போடக்கூடாது. இன்னொன்னு, சிலிண்டர் விலையை குறைப்போம்னு இப்பயும் சொல்றீங்க. நீங்களே உங்க இருபத்தொன்னு தேர்தல் வாக்குறுதியில நூறு ரூபாய் குறைப்போம்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்க ஏன் இது வரையும் பண்ணவே இல்லை?
ஓகே
இப்போ டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னீங்க, பெட்ரோல் தான் குறைச்சிங்க, டீசல் விலையை ஏன் குறைக்கவே இல்லை? அதனால வந்து இவர்கள் வந்து பல வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. ஓவராலா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணலாம். ஆனா என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, நீங்க இந்த மாதிரி இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தனித்தனியா இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. காங்கிரஸ் ஒரு பக்கம் முப்பது லட்சம் வேலை வாய்ப்பு கொடுக்கறது, அவங்க ஒரு அப்புறம் அகிலேஷ் யாதவ் ஒண்ணு சொல்லுவாரு, இவர், அதெல்லாம் தேவையே இல்லை. இந்தியா கூட்டணி சார்பா பாம்பேல கூடி நீங்கல்ல, கூடி நீங்க ஒரு மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம், எங்க வாக்குறுதிகள், இந்தியா கூட்டணியின் வாக்குறுதிகள் இந்தியாவுக்குன்னு இந்த விஷயம் எல்லாமே கொண்டாந்து நீங்க வெளியில விட்டுருந்தீங்கன்னா எவ்வளவு பிரமாதமா இருந்திருக்கும்.
ஓகே
அதை விட்டுட்டு நீங்க ஒவ்வொரு கட்சி தனித்தனியா கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதை முதல்ல ஸ்டாலின் செய்யணும். ஆக்சுவலா இந்தியா கூட்டணி சார்பாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கும்போது இதெல்லாம் அதுல சேர்த்தீங்கன்னா அது வேற விஷயம், அது பெட்டரான விஷயம். அதை நீங்க பண்றதுக்கு ட்ரை பண்றதுக்கு பதிலாக நீங்க தனித்தனியா விடுறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனா அதுல வந்து வேறு பல மாநிலங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்களும் அதுல சொல்லியிருக்காங்க. நாற்பத்தோரு தலைப்புகள்ல அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு ஸ்டேட்டை வந்து முற்றிலும் நெக்லெக்ட் பண்ணவே இல்லை. இருந்தாலும் ஓவராலா பார்க்கும்போது அது மத்தியில ஆட்சிக்கு வர கட்சிகள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அங்க இருக்கிறதுனால இது இந்தியா கூட்டணி சார்பாக இந்த வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டா இன்னும் பிரமாதமா இருக்கும் என்பது என் கருத்து.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார், thank you.